கவிஞர் ஏகாதசி எழுதி நான் மெட்டமைத்து பாடிய அந்த பாடல். ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க துரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதுவட்ட பார்த்தாலே சேத்தணைக்க தோணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும். ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டி கட்டி தூங்க துரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோவட்ட பார்த்தாலே சேத்தணைக்க தோணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும். ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தாவும் சேல. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெறும் தர விரிப்புல நான் அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே.
வெக்கையில விசிறியாகும், வெயிலுக்குள்ள கொடையாகும் சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும், வெயிலுக்குள்ள கொடையாகும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. பெட்டிக்குள்ள மடிச்சு வச்சா அழகு முத்து மாலை, காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலை. மயிலிறக ஓ சேல மனசுக்குள்ள விரியுவோம், வெளுத்த சேலை திரிவிளக்கு போட்டா எரியுவோம், வெளுத்த சேலை திரிவிளக்கு போட்டா எரியும். ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேல, ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் சேலை. தொட்டி கட்டி தூங்க, தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலை துவட்ட, பார்த்தால சேத்தனைக்க தோணும், நான் செத்தாலும் உன்னை பொத்த வேணும், நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும். ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேல. கூடனை எவ்வளோ வேணா வாங்கலாம், ஒரு புஸ்தகமாவது நீங்கள் வாங்கிட்டு போகணும் அப்படின்றத. ஏன்னா அதுதான் அந்த இங்கே புத்தக கடையை போட்டு உட்காந்துருக்கக்கூடிய பதிப்பகத்தார்களுக்கு, புத்தக கடைக்காரர்களுக்கு, நம்மளுக்காக நம்மளை நோக்கி வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நமக்கு அதை விட உதவியாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சுட்டு, அடுத்ததாக நீங்கள் எல்லாமே கேட்டிருப்பீங்க இந்த பாட்டு. கவிஞர் ஏகாதசி எழுதி நான் மெட்டமைத்து பாடிய இந்த பாடல் அதே அளவிற்கு மெட்டும் முக்கியம் என்பதை உணர்த்திய பாடல் இது. இன்று எந்த யூடியூப்ல போட்டாலும் பல லட்சக்கணக்கான பார்வையாளர்களை சென்றடைந்த பாட்டு இது. ஒரு பாடலுக்கு வரிகள்
கவிதைகள் அத்தனை வரிகளும் அன்புக்குரியவர்களே, மீண்டும் நீங்கள் செம்பருத்தி பூவாட்டம் அந்த பாட்டை மட்டும் ஒரு பாட்டு பாடுங்க.
அஞ்சு வச்சு அஞ்சு அஞ்சு.
உங்களுடைய அற்புதமான.